Excuse me sir. என் பேர் லாவண்யா சார். உங்க மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். நீங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சது, அதனால தான் ஓடோடி வந்திருக்கேன். ஸ்கிரிப்டோட ரேஷன் கொடுக்கலான்னு தான்.
ஸ்கிரிப்டா? டைரக்டரை பார்த்தா நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி தான் தெரியுது. வாமா வாமா, வந்து உட்காருமா.
Thank you sir.
என்னம்மா கதை?
வெரி இன்ட்ரெஸ்டிங் கதை சார். நம்ம காந்திஜி பத்தி தான்.
ஓ, நம்ம காந்தி தாத்தா பத்தியா? இங்கே தெரியுது நீ எவ்வளவு பெரிய ரைட்டர்னு.
Thank you sir.
எப்படியாச்சும் இவளை கரெக்ட் பண்ணிடணுமே. சரிம்மா, அந்த கதையை பத்தி சொல்லுமா.
சார் ஓகே சார். கதையை ஓபன் பண்ணா ட்ரெயின்.
அண்ணா, தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க பேசுங்கண்ணே.
இப்ப சொல்லுமா கதை. ஒரு நிமிஷம்.
Okay sir.